நம்ம வேலை செய்கிற இடங்கள்ல பாவம் பெண்கள் ஏதோ பண்ணிக்கிட்டு போட்டோம் அப்படிங்கிற ஒரு டோக்கனிசம், அவங்கள பற்றியான ஒரு கனிவான பார்வை அப்படிங்கிற ஒரு பேரில் அவர்கள் சில சலுகைகள் தரக்கூடிய ஒரு இடத்துல ஆண்கள் இருக்கிறதுங்கிறது பல நேரங்களில் நம்ம மறுக்க வேண்டிய விஷயமா இருக்குது. சலுகை தருவது என்பதே நம்மால் அதில் முடியாதுன்றதுக்காக அது அவசியம். இன்னும் சொல்லப்போனால் இடஒதுக்கீடு பெண்களுக்கு இருக்குன்னா அது சலுகைன்னு கூட சொல்ல சொல்கிறாங்க சில பேர். அதை நம்ம சலுகைன்னு சொல்லவே கூடாது. ஏன்னா இடஒதுக்கீடு என்பது நம்முடைய அடிப்படை உரிமை. காலம் காலமாக ஒடுக்கப்பட்டவர்களுக்கு சமத்துவம் கிடைக்கணும்னு சொன்னால் சமமற்றவர்களுக்கு மத்தியில் சமத்துவம் இருக்க முடியாது, சமமானவர்களுக்கு மத்தியில் தான் சமத்துவம் இருக்க முடியும். அந்த கான்செப்டினுடைய அடிப்படையில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு பல நேரங்களில் நம்முடைய அரசியல் சாசனத்தினுடைய ஒரு ஃபண்டமெண்டல் ரைட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால பல நேரங்களில் பெண்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒதுக்கீடுகளை பற்றி பெண்கள் ஒரு தாழ்வு மனப்பான்மையோ குற்ற உணர்வோ அடைவதுங்கிறத அடைய செய்வது என்பதையும் நம்ம பார்க்குறோம். ஒரு ஒரு கில்ட் ட்ரிப்பில் போடுறது, நீங்கள்லாம் என்ன சாதாரணமாக வேலை செய்வீங்க, நீங்கள்லாம் சீக்கிரமாக வீட்டுக்கு போனால் கேட்க மாட்டாங்க, நீங்கள்லாம் ஒன்றும் ஒழுங்காக வேலை செய்யணும்னு அவசியமே இல்லை, நீங்கள்லாம் நல்லா பேசி சிரித்தாலுமே உங்களுக்கு ப்ரமோஷன் வந்துடும். இது போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு செக்ஸிஸ்ட் ரிமார்க்.